அதாவது திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்களிடம் இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க. திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்களிடம் இல்லை. திமுகவுக்கு 40% வாக்குகள் இருக்கிறது. அவர்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் கூட்டணி லெவல் அந்த அளவுக்கு பலம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சொன்னா? stalin பேசின மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த சொன்ன விஷயம் வந்து யார் பேசுவா? திமுக கூட்டணியை சேர்ந்தவங்க தான் பேசுவாங்க. திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்களிடம் இல்லை, திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது, அவர்களுக்கு 40% வாக்கு இருக்கிறதுங்கிறதுலாம் யார் பேசணும்? stalin பேசுவார், உதயநிதி பேசுவார், திருமாவளவன் பேசலாம், கம்யூனிஸ்ட்காரவங்க பேசலாம், காங்கிரஸை சேர்ந்தவங்க பேசலாம், செல்வ பெருந்தகை பேசலாம். ஆனால் annamalai இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்கலாம்.
2026 is important to us. The whole aim is because dmk is a very formidable party. If you look at dmk in 21, 24, if you look at that, they're always above 45, 47% vote share.
So they're still number one party for you.
At this point of time, if you ask me, the election fever hasn't set in, the anti-incumbency factor is not felt in. And their alliances are very strong, very, very kind of coherent.
இன்றைக்கி அந்த அவர் பேசிய பேச்சு கோயம்புத்தூரில் பேசினது தினமலர் பத்திரிகையில் வெளியில் வந்துருச்சு, உங்களுடைய வீடியோவும் வந்துருச்சு. சரி, ஒருவேளை டிஎம்கேக்கு மக்களிடம் எதிரான மனநிலை இல்லைன்னு வைங்க, அதை நம்ம சொல்லலாமா? எதிர்க்கட்சியை சேர்ந்தால் நம்ம சொல்லலாமா? அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க? திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அண்ணாமலையே சொல்லிட்டாரு, மக்களுக்கு மத்தியில் திமுகவுக்கு எதிரான மனநிலை இல்லைன்னு அண்ணாமலையே சொல்லிட்டாரு. 40% வாக்குகள் அவங்களுக்கு இருக்குன்ட்டாரு, எதிர்கட்சிகளிடம் அவ்வளோ வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்ட்டு போடுறவங்க கூட மனம் மாறுவானா இல்லையா? எலெக்ஷன் டைமில் இப்படிப்பட்ட பேச்சு பேசலாமா? அதுக்காகத்தான் நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு வரேன், annamalai வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவாக இருக்கார். bjp admk கூட்டணியை உடைக்கிறதுல போன எம்பி எலெக்ஷன்லேருந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னேன். ஒரு சில பேருக்கு குதிச்சாங்க, நீ குதிச்சா குதிச்சுட்டு போயா உண்மையை தான் சொல்லுவோன்னோம். இன்றைக்கி பேசியிருக்காரு. இந்த குதிக்கிறவன்லாம் பதில் சொல்லுப்பா, நீ அவன் குதிக்கிறீங்கல்ல அவன்லாம் பதில் சொல்லு, என்ன இது கரெக்டான? இப்போ முதல்ல திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்களிடம் இல்லைன்னு சொல்கிறாரு annamalai, அது உண்மையா? திமுகவை காரி காரி துப்புறாங்க. ஏற்கனவே ஒரு ரோட்டில் போகிற ஒரு வயசான அம்மா அந்த stalin போஸ்டரை பார்த்துட்டு கல்லை விட்டு எரியுதுன்னா அப்போ மனநிலை எப்படி இருக்குது?
டாஸ்மாக்கில் இவர்கள் அடித்த கொள்ளை எல்லாருக்கும் தெரியும், இவர்களுடைய ஊழல் எல்லாருக்கும் தெரியும். மந்திரி செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனது, பொன்முடி வந்து தண்டனை வாங்கினது, இன்னும் மற்ற மந்திரிகள் மேலெல்லாம் வழக்கு பதிவாயிருக்கு, கொள்ளை அடித்தாங்கன்னு. யார்கிட்ட நல்ல பேர் இருக்குது? இவர் எந்த நல்லது செஞ்சார்? இவரால் செய்ய முடியுமா? 10 லட்சம் கோடியை கடன் வாங்கி வச்சுருக்காரு. அப்புறம் இவர் எப்படி இவருக்கு நல்ல பேர் இருக்குது? எந்த மக்களிடமும் நல்ல பேர் இல்லையே. அப்போ தோற்று போகிறது உறுதி அப்படிங்கிறது தானே மக்களுடைய மனநிலை. அப்போ எதை வச்சு annamalai வந்து மக்களிடம் அவருக்கு திமுகவுக்கு எதிர்ப்பான மனநிலை இல்லைன்னு சொல்கிறாரு? சரி, திமுகவுக்கு 40% வாக்கு வங்கி இருக்குன்னு சொன்னார் annamalai. அதே சமயத்தில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு எவ்வளோ இருக்குன்னு சொன்னாரா? போன எம்பி எலெக்ஷனில் 2 பேரும் தனித்தனியாக நின்னாங்க அண்ணாமலையால். அவர் தான் கெடுத்து விட்டார், பாஜக தனியாக நிற்கணும். சரி, தனியாக நின்ற பாஜக அவங்க கூட்டணி கட்சி இதெல்லாம் சேர்ந்து 13-14% வந்துட்டாங்கல்ல, 14%. அதிமுக 22 வந்திருக்காங்களே. அப்போ ரெண்டையும் சேர்த்திங்கன்னா 36% வந்துடுது. அப்போ பாஜக திமுக 40 இருந்தால் 36, நீங்கள் 2 பேரும் சேர்ந்து நின்னா நெருக்கி இல்லாமல் நீங்கள் ஒன்றும் இல்லை, மத்திய அரசாங்கத்திட்ட சொல்லி இந்த வாக்காளர் பட்டியலெல்லாம் பீகாரில் இருந்த மாதிரி கரெக்டாக சரி பண்ணீங்கன்னா நிச்சயம் தோற்று போவாங்களே. அப்போ எதை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு 40ன்னு பெருமையாக சொல்கிறீங்க? அதிமுக bjp கூட்டணிக்கு கிட்டத்தட்ட 36 37 நெருங்கி வரும்போது அப்போ நீங்கள் வந்துக்கிட்டு இந்த கூட்டணியுடைய சதவீதத்தை பற்றி பேசாமல் திமுக கூட்டணி வாங்கின 40% மட்டும் பேசுகிறீங்களே, இது எப்படி சரியாகும்? அதனால் அண்ணாமலையிடமிருந்து இப்படி ஒரு பேச்சை நாங்கள் தமிழ்நாட்டு மக்களை எதிர்பார்க்கலை. இது stalin உக்கு சாதகமாக போகும் அப்படிங்கிறது தான். இவர் அண்ணா bjp அதிமுக கூட்டணியை உடைக்காமல் இருந்தாலே நிச்சயம் அதிமுக கூட்டணி பெருமளவு சீட்டுகளை வாங்கும். ஏன்னா விஜய் வர ஓட்டை பிரிக்க போகிறார். கிறிஸ்தவர்கள் ஓட்டு பெரும்பாலான ஓட்டை விஜய் பிரிச்சிருவார். இந்த பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் ஓட்டு திமுகவுக்கு தான் விழுந்துக்கிட்டு இருந்தது. அந்த ஓட்டு பிரியும் போது இந்த 40% குறையுமா குறையாதா? 40% அப்படியே விழுந்துருமா திமுகவுக்கு? போன எலெக்ஷனில் விஜய் நிற்கலைல்ல. அப்போ விஜய்க்கு ஒரு 5 to 10% குறைஞ்சதுன்னா, வாங்கினாருன்னா 10% 15% வாங்கினாருன்னா அந்த 10-15% யாருடைய ஓட்டு? மைனாரிட்டி ஓட்டு தானே, முக்கியமாக கிறிஸ்தவர்கள் ஓட்டு தானே, இளைஞர்கள் ஓட்டு தானே. அது திமுகவுக்கு விழுந்த ஓட்டு 40 எப்படி 30 35ன்னு குறைக்கும் இல்லை? அப்போ இதை பற்றியெல்லாம் கணக்கு சொல்லாமல் நீங்கள் வந்து பொது வெளியில் அவங்களுக்கு ஆதரவாக பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ஆதரவான சூழ்நிலை இருந்தாலும் எதிர்கட்சிகள் அப்படி பேசக்கூடாதுல்ல, நாங்கள் தான் ஜெயிப்போம்னு தானே பேசணும். அதனால் annamalai ஏன் சமீப காலமாக இப்படி அரசியல் பேசுகிறார் என்பது தெரியவில்லை. அவர் பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் அவர் செய்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் திமுகவுக்கு ஆதரவாக போய் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு வந்து மன கஷ்டம் இருந்ததுன்னா அதை இப்போ காட்டாதீங்க.
எலெக்ஷன் முடிஞ்சு காட்டுங்க. உங்களுக்கு நயினார் நாகேந்திரனை காலி பண்ணணும்னா அதை இப்போ செய்யாதீங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் செய்யுங்க. உங்களுக்கு பதவி வந்து ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்க, நீங்கள் பேசாமல் இருந்தாலே பதவி கொடுப்பாங்க. நீங்கள் எதுவும் எதிரான நடவடிக்கை எடுக்க எடுக்க அவங்களுக்கு ரிப்போர்ட் போகுது அமித்ஷாவுக்கு, நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, இந்த கூட்டணி உடையிறதுக்கு நீங்கள் தான் காய நகர்த்துறீங்கிற விஷயமெல்லாம் அங்கே போகுதில்லை. அப்போ உங்களை மட்டும் பாதிக்காத, தமிழ்நாட்டில் மறுபடியும் தீய சக்திகள் ஆட்சிக்கு வந்துட்டா அப்புறம் தமிழ்நாட்டை யார் காப்பாற்றுவா? அப்போ அந்த தீய சக்திகளுக்கு துணையாக போய்கிட்டு இருக்கீங்களே, பண்ணு அநியாயம் அக்கிரமம் கொஞ்சம் நெஞ்சமா. அதனால் அண்ணாமலையின் இந்த கூற்று தமிழ்நாட்டில் இருக்கும் பலருக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. annamalai வாயை திறக்காமல் இருந்தால் போதும், நீங்கள் கூட்டணியை பற்றி பேசாமல் இருந்தாலே போதும். இன்னொரு தப்பாக பண்ணாதீங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி கட்சி தனி கட்சியை ஆரம்பித்து பாஜக ஓட்டை பிரித்து அண்ணா திமுக ஓட்டு வாங்குறதுக்கு வழி செய்யாதீங்க. அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கிறதுக்கு அதிமுகவில் பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் முதல்ல சொன்னேன், அதை செய்யாதீங்க, தமிழ்நாட்டு மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்ட்டு annamalai பேசின இந்த பேச்சுக்கு வந்து கடுமையான கண்டனத்தை நமது சார்பாக நாம் தெரிவித்துக் கொள்வோம்.